நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தனித்து போட்டியிட தயாராகும் திமுக, மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் அதிமுக பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள். அமித்ஷாவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் திமுகவுக்கு இணையாக ஒரு பெரிய கூட்டணியை போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ஏன்னா திமுக கூட்டணி பெருசாகவும் இருக்குது, இணக்கமாகவும் இருக்கிறது. மக்களை வந்து மன ரீதியாக திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், ஏன்னா அதில் தான் நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஊடகமும் தயார் பண்ணி வச்சிருக்குது. ஸோ இதையெல்லாம் தூள் தூள் ஆகணும்னா நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைக்கணும் அப்படின்ற நெருக்கடியில் அதிமுக பாஜகவினர் இருக்கிறாங்க. அதனால தான் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொன்னால் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோமோ அதே மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து விஜய் அவர்களையும் கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ஆசைப்படுறாரு. திமுக கூட்டணி பெருசாக இருக்குது, நாமளும் பெரிய கூட்டணி அமைக்கணும் அப்படின்றது அமித்ஷாவுடைய எண்ணமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமும் அதான் இருக்குது. தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து கொண்டே வருகின்றோம், இந்த தேர்தல் எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும் அப்படின்றதுக்காக திமுக கூட்டணியை ஒன்று உடைக்கணும், இல்லையா நாம் ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைக்கணும், அதான் எடப்பாடி பழனிசாமி எண்ணமாக இருக்குது. ஆனால் இதற்கெல்லாம் வேலையே இல்லடா சாமி, நாங்களே தனித்து தான் நிற்க போகிறோம், அதற்கான முயற்சி தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு திமுக அதிரடியாக களத்தில் இறங்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை தான் ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஜெயலலிதா அவர்களுடைய பாணியை திமுக கையில் எடுக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. 2016ல் 234 தொகுதியிலும் வந்து ரெட்டலை சின்னத்தில் அதிமுக போட்டிட்டது. இந்திய வரலாற்றிலே வந்து ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலும் ஒரு கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்றதுன்னா அது அதிமுக மட்டும்தான். நாம ஏன் ஆளுங்கட்சியா இருந்துட்டு பலவீனமா எதிர்கட்சியில் இருக்கின்ற தருணத்துல நிறைய நல்ல விஷயங்களை தமிழ்நாட்டு மக்களை செய்திருப்பதனால நாம ஏன் தனித்து நிற்கக்கூடாது? ஏன் 234 தொகுதியிலும் உதயசூரியனை போட்டியிட வைக்கக்கூடாது? அதனால ஜெயலலிதா பாணியை கையில் எடுப்போம் அப்படின்னு திமுக நினைக்கிறதா. ஏன் இந்த முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதிக தொகுதிகளை கேட்டு டார்ச்சர் பண்றாங்களாம். அதனால அதிக தொகுதியை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதா. ரெண்டாவது, கூட்டணி கட்சிகள் வந்து நிரந்தரமாக திமுக கூட்டணி தான் இருக்குமா அப்படின்றதே சந்தேகமா இருக்குதாம். கடைசி நேரத்தில் அனிதாவக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா. அதனால அவங்கள நம்பி நாம கூட்டணி இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு சோர்வாக இருந்தோம்னா கடைசியில் நாம் தோத்து போடுவோம். அதனால கூட்டணிகள் இருக்கோ இல்லையோ, எவெல்லாம் அனிதாவி போனாலும் பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்ல, நாம் தனித்து நின்று வெற்றி பெறுவதற்கான வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்து போட்டிடுவதற்கான வேலையை திமுக பார்க்கிறதா. அனிதாவுகின்ற கட்சிகள் அனிதாவனா கூட நாம தயாராக இருந்தோம்னா நம்ம தோக்க மாட்டோம் அப்படின்னு திமுக நினைக்கிறதா. மூன்றாவது, திமுக உடன்பிறப்புகளுடைய அடாவடி தான்.
நாங்கள் தொகுதிகளை விட்டு கொடுக்கவே மாட்டோம். திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக தமிழகத்தில் சில இடங்களை கூட்டணி கட்சிகளுக்காக தொடர்ந்து விட்டு கொடுத்துறீங்க. அந்த பகுதியை நாங்கள் கட்சி தொடங்கின காலத்தில் இருந்து வேலை பார்க்குறோம். ஆனால் நாங்கள் சட்டமன்றமும் பார்க்கல, நாடாளுமன்றமும் பார்க்கல, அமைச்சராகவும் ஆகலை. கடைசி வரைக்கும் வாரிய தலைவர் பதவி தானா சில தொகுதிகளுக்கு? ஏன் கூட்டணி கட்சிகளுக்கே கொடுக்குறீங்க? அங்கே கூட்டணி கட்சி பலமாக இருந்தால் கூட்டணியினுடைய பலமானது திமுகவுக்கு பலமாக மாறாதா? அதனால் ஒரு முறை கூட்டணி கட்சியினுடைய பலத்துடன் அந்த இடத்துல திமுக வெற்றி பெறட்டுமே, அதனால் நாங்கள் தொகுதியை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து 1 to 1 ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. அந்த ஆலோசனையில் திமுக உடன்பிறப்புகள் எங்கள் தொகுதி நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இப்போ மதுரை இருக்குன்னு வச்சுங்களேன், கம்யூனிஸ்ட் கட்சி தான். கோவை இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் ஒரு தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சி தான். இந்த மாதிரி சில இடங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் தொடர்ச்சியாக கூட்டணிக்கு தான் வேலை பார்க்கணுமா, நம்ம கட்சிக்காக எனக்காக வேலை பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிவிட்டு உடன்பிறப்புகளை சமாதானப்படுத்தவே முடியலையாம். தொகுதி விட்டு கொடுக்கணும் நீங்கள், அப்போ தான் கூட்டணி வந்து பலமாக இருக்கும், நெருக்கமாக இருக்கும். பெயர் அளவுக்கு கூட்டணியில் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஓட்டுக்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகாது, மனக்கசப்புடன் வேலை பார்ப்பாங்க. அதனால் விட்டு கொடுக்குறவங்க தயவு செய்து விட்டு கொடுக்கணும். இந்த தொகுதியெல்லாம் நம்ம கட்சிக்கு வந்துச்சுன்னா நீங்கள் போட்டிடுங்க, நம்ம கட்சிக்கு வரலன்னா கூட்டணிக்கு வேலை செய்யுங்க அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் கிட்ட அழுத்தம் திருத்தமாக சொன்னாராம். ஆனால் உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த முறை விட்டு கொடுக்க முடியாது, கூட்டணி கட்சிகளுக்கு வேற தொகுதியை மாற்றி கொடுங்க. இப்போது திருச்சினா கே நேரு தானா, அந்த இடத்துல கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடாதா? நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் கொடுத்தீங்க, அந்த மாதிரி சட்டமன்ற தேர்தலில் மாற்றி கொடுங்க அப்படின்னு. ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திமுக கட்சியில் உட்கட்சி பூசலானது ஏகப்பட்டவை. அதோட ஊழல் புகார் சொல்லவே தேவையில்லை. திமுக காரனுடைய அடிதடி, சண்டை சச்சரவு, அடாவடி, கட்ட பஞ்சாயத்து ஏகப்பட்டவை. அதனால் திமுக மீது ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறது. இந்த அதிருப்தி எல்லாம் வந்து கூட்டணி கட்சிகள் இணைந்தில்லை என்றால், அவங்களும் நெருக்கமாக வேலை செய்யலைன்னா, அதோட கட்சிக்காரனும் சேர்ந்து வேலை செய்யலைன்னா மொத்தமாக நாம் எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற மாட்டோம். அதனால் உடன்பிறப்புகள் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு இந்த முறை ஒத்து போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வேலையை பாருங்கள், கூட்டணி கட்சிக்கிட்ட பேசி பார்ப்போம், இந்த தொகுதியை விட்டு கொடுத்தா நான் உங்களுக்கே தரேன், எந்த விதமான உட்கட்சி பூசலும் இருக்கக்கூடாது, ஒற்றுமையாக வேலை செய்யணும், தேர்தலானது நெருங்கி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் கட்சிக்காரங்களை சமாதானப்படுத்தி அனுப்பியிருக்கின்றாராம். உண்மையாகவே தேர்தல் நெருக்கத்தில் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அணி மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அணி மாறுதோ இல்லையோ, ஆனால் கூட்டணி கட்சிகள் இடத்துல பயங்கரமான அதிருப்தி இருக்கிறது.
அப்படி என்ன அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற போது, திமுக கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருக்குது. அதுலேயும் தொடர்ந்து திமுக கூட்டணியிலேயே பயணப்படுகின்றார்கள். அப்போ கூட்டணி கட்சியினுடைய நலங்களையும் வந்து திமுகவுடைய உடன்பிறப்புகள் கருத்தில் கொள்ளணுமா இல்லையா? ஆனால் கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள் போயிட்டு அமைச்சர்கிட்ட சில விஷயங்களை செய்து கொடுங்க அப்படின்னு கேட்கின்ற போதும் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் ஒத்துழைக்கவே மாற்றாங்களாம். அதனாலேயே பயங்கரமான அதிருப்தியில் இருக்கின்றார்களாம் கூட்டணி கட்சிக்காரங்க. ரெண்டாவது, நீண்ட நாளாக கூட்டணியிலே இருக்கிறோம், ஏதாவது பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது எந்த விதமான முக்கியத்துவமும் கொடுக்க மாட்றாங்களாமே. அது மட்டும் கிடையாது, ஏப்பா ரெண்டு தொகுதி கொடுப்பா எக்ஸ்ட்ரா அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு தேர்தலுக்கும் தொகுதியை கேட்டு பெறுவதற்கே வந்து பெரிய போராட்டம் செய்ய வேண்டியதாக இருக்குதாமே. கண்ணியம் காக்கப்படலையாமே. தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தின் போது இருக்கக்கூடிய கண்ணியமும் கட்டுப்பாடும் தொகுதி உடன்பாடு பேசுகின்ற போது கண்ணியமே கிடையாதான். வெற்றி பெற்று விட்ட பிறகு வந்து சுத்தமாக இதையாவது வந்து எங்கள் கட்சிக்காரங்களுக்கு கொடுங்கப்பா அப்படின்னு கேட்கின்ற பொழுது கட்சியினரை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு வாரிய தலைவர் பதவி, ஒரு அரசாங்க வேலை, இல்லை ஒரு கான்ட்ராக்ட் எதுவுமே கூட்டணி கட்சிகளுக்கு இந்தா எடுத்தும்போ அப்படின்னு திமுக காரங்க விட்டு கொடுக்கவே மாற்றாங்களாம். அதனால கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேரும், நிர்வாகிகள் அத்தனை பேரும் வருத்தத்தில் இருக்கின்றார்களாம். இப்படி திமுகவுக்கு அடிமையா இருந்தும் ஒன்றும் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு கடுமையான அதிருப்தியில் இருக்கின்றார்களாம். கட்சிக்காரங்களையும் கூட்டணி கட்சி தலைவர்கள் திருப்திப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறதா. இதெல்லாம் ரொம்ப நாளாக கூட்டணி இருக்கிற பாரு, அதனால தான் மதிக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதா. அதனால நல்ல வாய்ப்பு வருகின்ற பொழுது நாம் அணித்தாவதை தவிர வேற வேலையே இல்லைப்பா, நம்முடைய பலம் என்னன்றதை அப்போ திமுக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் அத்தனையும் முடிவு செய்திருக்கின்றதாம். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்துக்கணும்னா அதனுடைய அடையாளமே வந்து போராட்டம் தான், மக்களுடன் தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக தொகுதி பக்கம் கூட போகவே இல்லையா. எப்போதும் சங்கத்தை அடிப்படையாக வைத்து ஆளுங்கட்சி இடத்துல வந்து ஊதியம் ஏற்றுங்க, போஸ்டிங் போடுங்க, நல்ல பஸ்ஸு வாங்குங்க, இப்படி சங்கத்தின் மூலமாக கூட ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாத ஒரு நெருக்கடி இருக்கிறதாம். இன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக்கு, தேசிய அளவில் வேலை நிறுத்தம், அந்த தேசிய அளவில் வேலை நிறுத்தத்தில் கூட கம்யூனிஸ்ட் கட்சிகளால் பங்கெடுக்க முடியலையாம். உடனடியாக தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குதோ இல்லையோ, தமிழக அரசாங்கமானது நீங்கள் வேலைக்கு வரலன்னு வச்சுங்களேன் சம்பளத்தை பிடிச்சிருவோம் பார்த்துக்குங்க, இன்னைக்கு வேலைக்கு வரலன்னா இந்த நாள் தவிர்த்து வேற ஒரு நாளில் நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நெருக்கடி தருதான். அதனால சங்கத்தின் மூலமும் போராட்டம் கிடையாது, மக்கள் பிரச்சனைக்காகவும் போராட்டம் கிடையாது. ஏன் சாம்சங் பிரச்சனையில் ஒரு சங்கம் அமைப்பதற்காக திமுக கிட்ட போராடி தோத்தே போட்டாங்களாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க.
அதனால இந்த கூட்டணியில தொடர வேண்டுமா, நம்முடைய தனித்துவத்தை இழக்கின்றோமே, நம்முடைய தன்மானம் போகிறதே அப்படின்னு கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்றாங்களாம். அதில் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுக இருக்கிறவங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ள புகுந்து அரசியல் பண்றாங்களாம். விசிகாவில் பல பேரை திமுக ஆதரவாளர்களாக மாற்றி விட்டார்களாம். அதனால தன்னிச்சையாக திருமாவளவன் அவர்களால் முடிவே எடுக்க முடியல, ரொம்பவே வேதனை இருக்கின்றாராம். திமுகக்கு எதிராக விசிகாவில் பேசவே முடியலையாம. நேற்று பேஸ்புக்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளியிருக்கின்றார். புதுக்கோட்டை நிர்வாகிகிட்ட வந்து ஆலோசனை கூட்டம், ஆனால் 3 மாவட்ட செயலர்கிட்ட மட்டும்தான் பேச முடிஞ்சது, மற்றவங்க கிட்ட பேசவே முடியல. அந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆதரவாக நிற்கின்றார்களாம். நபாரு, உங்களால கட்சி கிடையாது, கொள்கையால தான் கட்சி. இந்த கொள்கையை மீறி நீங்க கூட்டணி கட்சி என்ற போர்வில திமுகவுக்கு நீங்க ஜால்ரா போட்டீங்கன்னா உங்களை மாத்தாம விட மாட்டேன், என்னை யாரும் தடுக்க முடியாது என்று சொல்லிட்டு கட்சிக்காரங்களுக்கு நேற்று எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அந்த அளவுக்கு பிற கட்சிக்குள்ள புகுந்து திமுகவினர் அரசியல் செய்கின்றார்களாம். அதனால விசிகாவும் கடும் அதிருப்தியில் இருக்கிறதாம். இந்த முறை விசிகாவில் ஏற்கனவே சீட்டு கொடுத்தவனுக்கே கொடுக்க கூடாது, புதிய ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்து புதிய ஆட்களை உருவாக்க வேண்டும். நீங்க பழைய ஆளுக்கே கொடுத்தீங்கன்னா தெரிந்த முகம் வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களே வளர்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கட்சி வளர்ப்பது வேஸ்டா. திமுக பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, நகராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இந்த தொகுதி விசிகாவுக்குன்னு சொன்னா கூட போட்டி வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற்று உள்ளாட்சி மற்றும் நகராட்சி பிரதிநிதிகளில் அவங்களே வெற்றி பெற்றுறாங்க, அவங்களே போஸ்டிங் வந்துடுறாங்க. கடைசியில் கூட்டணியில் இருந்தாலும் நம்மளை தோக்கடிக்கிறாங்க. அதனால முடியாது. இந்த முறை எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிச்சுன்னா பழைய ஆளுங்களுக்கு கொடுக்காம புதிய ஆளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு விசிகாவினர் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் தராங்களாம். அதனால கூடுதலான 2 தொகுதி கொடுத்தா கூட ஏற்கனவே எவன் எம்எல்ஏ இருந்தானோ அவனுக்கு ஏற்கனவே கொடுத்த சீட்டை கொடுத்துட்டு புதுசாக தருகின்ற 2 சீட்டை புதியவர்களுக்கு 2 பேர் கொடுத்து கணக்கு காட்டிடலாம் அப்படின்னு திருமாவளவன் நினைக்கிறாராம். ஆனால் திமுக கிட்ட அது வேலைக்கு ஆகுமா? இரண்டாம் கட்ட தலைவர் ஒட்டு மொத்த பேரும் திமுக ஆதரவாளர் இருப்பதனால திருமாவளவன் அவர்களால் பேசவே முடியல. உட்கட்சியில புகுந்து அரசியல் செய்கின்றார்களாம். வேதனையில வெதும்பி கொண்டிருக்கின்றார் திருமாவளவன் அவர்கள். விஜய் மட்டும்தான் தீர்வு என்று கணக்கு போட்டிருக்கின்றாராம். மதிமுக சொல்லவே தேவையில்லை. முத்துரத்தினம் முன்னாள் எம்எல்ஏ மதிமுக இருந்தவங்க ஸ்டாலின் ஐயாவே கூப்பிட்டு கட்சியில சேர்த்துக்கிட்டாராம். இப்படி மதிமுகவை திட்டமிட்டு திமுக கரைக்கிறது அப்படின்னு மதிமுகவில் இருக்கக்கூடிய துரை வைகோ அவர்கள் கருதுகின்றாராம். அதனால நல்ல வாய்ப்பு கிடைக்கின்ற போது நான் வந்து பாஜக கூட்டணிக்கு போயிடுறேன், பாஜக மீது இருக்கக்கூடிய விசுவாசத்தை இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா காட்டுறாராம். நாங்க திமுக கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டோம் அப்படின்னு வைகோ மட்டும்தான் சொல்றாராம். ஆனா துரை வைகோ அவர்கள் வாயை திறந்து சொல்ல மாட்டாராம். பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜக மீது இருக்கக்கூடிய பாசத்தை துரை வைகோ அவர்கள் வந்து வைகோ அவர்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். திடீர்னு பாருங்க, தேர்தல் நெருக்கத்துல ஒரு இணையமைச்சர் பதவி பாஜக கொடுத்தால் டக்குன்னு துரை வைகோ அவர்கள் அந்த பக்கம் போவார் பாருங்க. வெயிட் பண்ணுங்க, இப்போதைக்கு பேச்சுவார்த்தை தான் நடக்குது. நல்ல வாய்ப்புகள் வருகின்ற போது அணிமாற தயாரா இருக்கின்ற முதல் கட்சியே வந்து மதிமுக தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விசிகா பார்த்துட்டோம், கம்யூனிஸ்ட் பார்த்துட்டோம், மதிமுகவை பார்த்துட்டோம், அடுத்தது காங்கிரஸ் தான். காங்கிரஸ்ல மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் செல்வ பெருந்தகை. அவரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சப்போர்ட் பண்ணி மாநில தலைவராக காங்கிரஸ்ல கொண்டாந்துருக்கிறாங்க. அதனால ஸ்டாலின் ஐயாவுடைய விசுவாசி, அவர் விசுவாசியா இருப்பதனால திமுக எவ்வளவு தொகுதி கொடுத்தாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாராம். ஆனா டெல்லி வந்து கட்டன் ரேட்டா இவ்வளவு தொகுதி கொடுத்தாதான் திமுக கூட்டணி, இல்லை என்றால் நாம விஜய் கட்சிக்கே போலாம் போ, புதியவருக்கு வாய்ப்பளித்ததாக இருக்கட்டும் போலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு கார்கேவும் ராகுல் காந்தியும் வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகைக்கு நெருக்கடி தருகின்றார்களாம். ஒருபடி மேல போய் காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல பேர் மாவட்ட தலைவர்கள் விஜயுடன் கூட்டணிக்கு போகலாம், இல்லைன்னா அதிமுகவுடனே கூட்டணிக்கு போகலாம், பாஜக இல்லை என்றால் சொல்லிட்டு தீர்மானம் இயற்றிருக்கின்றார்களாம் பல மாவட்ட தலைவர்கள். அதனால செல்வ பெருந்தகைக்கு பெரிய நெருக்கடி. ஸ்டாலின் ஐயாவுடைய விசுவாசியா இருந்துகிட்டு ஸ்டாலின் கிட்டேயே போயிட்டு எப்படி அதிக தொகுதிகளை கேட்கறது அப்படின்னு குழம்பி போய் கிடக்கின்றாராம் செல்வ பெருந்தகை அவர்கள். ஆனா திமுகவுக்கு அசாத்திய ஒரு நம்பிக்கை இருக்கிறதாம். இந்த மாதிரி பிரச்சனை கூட்டணி கட்சிகள் இடையில இருக்குது அப்படின்றதே வந்து முதலமைச்சர் ஐயா அவர்கள் உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டாராம். சரி, கூட்டணி கட்சிகளும் திருப்திப்படுத்த வேண்டும், நம்ம கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட ரிப்போர்ட்டின் படி பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறதாம் திமுக. அதுல ஒன்று தான் ஓரணியில் தமிழகம். இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் மூலமாக திமுகவுடைய பிரச்சாரங்களும் அதனுடைய செயல்பாடுகளும், ஏப்பா திமுக கூட்டணியில இருந்தா தாண்டா நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கூட்டணி கட்சிகளுக்கு உருவாக்குமா. அதனால கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கின்ற தொகுதியை வாங்கிட்டு அமைதியாகவே இருப்பார்களாம். ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டம் தான் ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளையும் ஒருங்கிணைக்க போகுது அப்படின்னு திமுக நினைக்கிறதாம். அப்படி இல்லையா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா தனித்து நின்றுட்டு போவோம். இதற்கு அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வீடு வீடா போய் ஏமா 1000 ரூபாய் வாங்குறீங்களா இல்லையா? இலவச பேருந்துல போறீங்களா இல்லையா? உங்க பொண்ணுக்கு 1000 ரூபாய் கிடைக்குதா இல்லையா? உங்க பையனுக்கு 1000 ரூபாய் கிடைக்குதா இல்லையா? அப்போ நீங்க திமுக தான் ஓட்டு போடணும் அப்படின்னு வீடு வீடா போய் திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவுகளை அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா சோதனை செய்யும் விதமாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் மூலமாக வீடு வீடா ஸ்டிக்கர் ஒட்டி திமுகவுடைய செல்வாக்கை அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்களாம். வந்திருக்கின்ற உளவுத்துறை ரிப்போர்ட்டானது சரிதானா? கூட்டணி கட்சியினுடைய அதிருப்தி வெளிப்படுமா? இல்ல திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது? இதெல்லாம் உளவுத்துறை சொன்னது சரியா தவறா என்று அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வீடு வீடா போகின்ற போது தெரிஞ்சிடும். அப்படின்றதுனால ஓரணியில் தமிழகம் அப்படின்ற திட்டத்தை முதல்வர் தொடங்கி இருக்கின்றாராம். அதுலயும் உங்களுக்கு என்னமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள் கேட்டு அப்போதே செய்து கொடுத்து விடுகின்றார்களாம். பல இலவசங்களை கொடுத்து இப்போதே ஓரணியில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை திமுக இணைக்கின்றார்களாம். இப்படி வாரி இறைப்பதன் மூலமாக திமுக வலுப்படும், அதனால நம்ம தனித்தே நிற்போம் அப்படின்னு திமுக நினைக்கிறதாம். எப்பா திமுக எப்ப தனித்து நிற்கும், அதை தலையில தட்டி தூர தள்ளி போட்டு ஆட்சியை பிடிப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி காத்துட்டு இருந்தாரு. இப்போ உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டின் படி தனித்து நிற்பதே நல்லது. ஏன்னா அதிக தொகுதியில நின்னாதான் வந்து திமுக வெற்றி வாய்ப்பை பெறும். கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதியை விட்டு கொடுத்து விட்டு திமுக குறைந்த தொகுதியில நின்னுச்சுன்னு வச்சுங்களேன், ஆன்டி இன்கம்பன்சி மூலமாக மண்ணை கவிழுமா. அதனால நின்னா 234 சூரியன், இல்லையா ஏற்கனவே கொடுத்த தொகுதி தான் கூட்டணி கட்சிகளுக்கு. அதுவும் கமலஹாசன் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ண போறாரு, அவருக்கு ரெண்டே தொகுதி தானா, இருந்தா இருக்கட்டும் இல்லைன்னா போட்டும் அப்படின்ற முடிவுல தான் திமுக இருக்கிறதா. ஸோ ஓரணியில் தமிழ்நாடு இந்த பிரச்சாரம் முடிந்து விட்ட பிறகு உளவுத்துறை ரிப்போர்ட்டை கையில் எடுத்து பார்த்துட்டு அதற்கு பிறகு வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தனித்து நிற்பதா அல்லது கூட்டணியுடன் நிற்பதா என்று முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். ஆனால் உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த தொகுதியும் விட்டு கொடுக்க மாட்டோம், 234 தொகுதியும் எங்களுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் 10 உடன்பிறப்புகள் போட்டியிடுகின்றார்களாம். அந்த 10 உடன்பிறப்புகள் ஃபில்டர் பண்ணப்பட்டு யார் வெற்றியாளரோ அவங்கள தான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரா முதலமைச்சர். பாருங்க, 10 பேர்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுங்க, ஆனா அவன் திமுக காரனா தான் இருக்கணும். 234 தொகுதியிலும் திமுக காரன் தான் நிக்கணும். கட்சிக்காக உழைச்சி உழைச்சி கூட்டணிக்கு விட்டுட்டு போக முடியாது என்று முதல்வருடைய கழுத்தை நெருக்கின்றார்களாம். அதனால இந்த முறை ஜெயலலிதா பணி தான் தனித்து தான் நிற்பாங்க அப்படின்னு தினமலர்ல செய்தி வந்திருக்குது. ஸோ திமுக தனித்து நிற்க போது என்று சொன்ன உடனே அதிமுக பாஜக தொண்டர்களுக்கும் சரி நிர்வாகிகளுக்கும் சரி மகிழ்ச்சி துள்ளி குதிக்கிறாங்க. திமுக உண்மையாகவா வந்து தனித்து நிற்கும்? ஆனால் 2 மாதத்துக்கு பிறகு ரிசல்ட் தெரியும், பொறுத்துருங்க அப்படின்னு தினமலர்ல செய்தி முடிச்சிருக்கின்றார்கள். நாமளும் பொறுத்திருப்போமே. நன்றி நண்பர்களே.